இங்கே இருக்கக்கூடிய தெற்கு வச்சத்தான்பட்டி மலையப்ப நகரில் இருக்கக்கூடிய இந்த முத்துமாரியம்மன், இந்த சமயபுரத்தான் காத்தாயம்மன், இங்கே இருக்கக்கூடிய இந்த முனியாண்டி, அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு, கொத்தக்காலு சப்பானி, நொண்டி சோனையா, கள்ளிசேரி காளிமுனியையா, மதுரை பாண்டி, இந்த கிராமத்துக்கு உங்க பாட்டைங்கள்லாம் எப்படி இங்க புழைக்க வந்தாங்க, எப்படி இந்த சாமியெல்லாம் கண்டெடுத்தாங்க, நம்மளை எப்படி வணங்க செஞ்சாங்க. அன்று இருந்த இந்த மலையப்ப நகர்ல உள்ள சாமிக்கெல்லாம் அன்னைக்கு முப்பாட்டேன் ஏத்துன அந்த அருள், அந்த மெருகும் அந்த வீரமும் அப்படியே இருக்கா? இல்ல சாமி ஊரா சும்மாதான் ஆடுறதெல்லாம். மனுஷனுக்கு மனுஷன் போறான் பிடிச்சி செய்வனை வச்சது இந்த காலம். ஆனால் இந்த மாதிரி கிராமங்கள் செழிப்பா வாழுது. அந்த ஊருக்கார ஊரை நல்ல நிலைமையில இருக்காங்கன்னா சில ஊருக்கார பார்க்குறாங்க, அவங்கள எந்த விதத்துலையும் அடிக்க முடியலடா, அவங்கள என்ன செய்யறது? அங்கே இருக்கக்கூடிய சாமி தான் துடியா இருக்கு. அப்ப சாமியை மறிச்சு கட்டினா இவங்க அடங்கிடுவாங்க. இப்ப அதை உடைக்கிறேன். நாங்க பரம்பரை கோடாங்க. நான் கூப்பிட்ட ஊர்ல எப்படி சாமி அங்கே வருதோ அங்கே சாமி வீரமா இருக்குன்னு அர்த்தம். அப்படி வராம சுணங்கிருச்சுன்னா மறு உருவம் மெருகும் ஏற்ற வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ஆடுற பொம்பளை ஆளுக பேன் ஜிப்பு வச்சுருந்தா கீழே எடுத்து வச்சிரு, பீரோல் சாவியை சொருகி வச்சுருந்தா வச்சிரு, டிஸ்பிளேலாம் நல்லா வச்சுக்க. ஆம்பளையில் ஆடும்போது செய்தி வெடியாக ஒடிஞ்சு போச்சு, கணேசி போல கொட்டி போச்சு, அதெல்லாம் சொல்லக்கூடாது. சாமி உண்மையாக இருந்தால் இங்கே உள்ள ஒரு ஆள் பெரிய அருளாடியாக இருந்தால் மெட்ராஸுக்கு போகிறேன்னு சொல்லி புதுக்கோட்டையில் பசு ஏறினாலும் அருள் பிடிச்சி பசு வேணாம்னு ஆடி வந்துடுவேன். உண்மையான சாமி இருந்தா வரும். தம்பி உனக்கு ஓத ரெடி ஆயிடுச்சு போயிரு. அவன் நக்கல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்ப பாரு அவனை என்ன பண்ண போறேன். ஹலோ சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, அஞ்சு சடை பரசி வர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமை புழுதி பறக்குதத்தா, என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா, இந்த மலையப்ப நகர்ல உள்ள உன் தங்கச்சி முத்துமாரியும் இந்த ஜமயபுரத்தாவும் கூட்டிக்கிட்டு உங்க அண்ணன் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு நாங்க ஆதி நாளையில எங்க பாட்டெங்க உருவாக்குன இந்த சாமி வீரம் குறையலடா, நான் வீரம் குறையல, இந்த மக்களை நான் அருளோடு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் நீ எந்திரி அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரை என் தாலிய நிறைச்சவே இந்த மலையப்ப நகர்ல நீ தர்ம முனின்னு பேர் வாங்கணும். அப்பு பம்ப நிறைச்சவே இந்த கோடாங்கி பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரதேசி வேஷம் போட்ட வந்தாய். இன்னைக்கு மலையப்ப நகர்ல சுருட்டு வாட அடிக்குதுடா, சுருட்டு வாட அடிக்குதடா.
எந்திரா.
என் கருப்பாயூரணிய வந்து விட்டு கொஞ்ச நேரம் பாண்டி முனி எந்திரியே. அது ஒரு காலம் இந்த ஊர்ல எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க ஆண்ட காலத்துல இந்த புதுக்கோட்டை சீமை பஞ்சம் போகுது. 12 வருஷம் பாராமலை இல்லே, முப்போகம் விளைஞ்ச சீமையில பாராமலை இல்லே, புதுக்கோட்டை நாடு பஞ்சம் போகுது. அப்ப மலையப்ப நகர உள்ள கிளவி சொல்லி அழுதாலாம், இந்த பஞ்சத்தில நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், இந்த பஞ்சத்தில எப்படி நான் புள்ள வளர்க்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க சமய உரத்த ஆத்தாலே.
ஆத்தா.
அப்ப சமய உரத்தாலோட கருப்பனும் ஊடரங்கி இந்த மலையப்ப நகரில் உருள மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயம்மா மழை வேஞ்சு நம்ம கிளவியும் காட்டுல போய் மயிலுக்கிற உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா.
கருப்பு
வீரம் பத்தலே என் ஜாமிக்கு வீரம் பத்தலே, அன்று சொன்ன வாக்கு பொய்யா போச்சா. என் ஜமைய உரத்தனி ரோசாக்கார தங்கமுடா, கங்கையில நீராடி அக்கா தங்கச்சி கங்கையில நீராடி என் தீத்தாக்கர ராக்கு தொட்டிச்சி மாறி அத்தனை உனக்கு பேரு உண்டு. ஒரு பொம்மை கொட்டாயி அனல் காத்து பறக்குதுடா. உன்னைய 18 நாடர்களையும் படிக்கட்டாக்கி அந்த மலையாள நாட்டுல உன்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஏன் ஓட்டி விட்டான் தண்ணியில, என் மலைட்டாட்டு தண்ணியில என் கருப்பேன் பெட்டி இறங்குதுடா கீனாட விட்டுட்டா.
அது ஒரு காலம் இந்த மலையப்ப நகரில் நம்ம முப்பாட்டேன் கிழவன் கிழக்கே நாடு போறாக கிடமாட்டு கண்டு வாங்கி வாராரு. அப்ப நம்ம கிழவி சொன்னுச்சா, இந்த தொத்த கண்ட இந்த மனுஷன் ஏன் வாங்கி வாராக? அப்ப பாட்டன் சொல்லியிருக்கார், இது மலையப்ப நகர்ல உள்ள கோயிலுக்கு நான் சாமி மாடா வளர்க்க போறேன். கண்டு வளருது மலையப்ப நகரில் கண்டு வளருது. இந்த ஆத்துக்குள்ள மண்ணை காவாருதுடா அந்த மாடு. மாடு வளருது. இந்த ஊர ஊரா இரவு நேரத்துல மணிச்சத்தான் கேக்குது. அப்ப ஊர்ல கூட்டம் போட்டு நம்ம முப்பாட்டன் சொன்னாரா, இந்த சாமி மாட்டை நான் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போறேன். அப்போ ஊரு மக்கள் எல்லாம் மாடு புடிவட்டும் போச்சுன்னா இந்த ஊருக்கு அசிங்கம்னு வர மறுக்க கிழவன் ஒத்த கயித்துல மாடு கொண்டு போறாரு அலங்காநல்லூருக்கு. அப்ப கிழவி சொல்லியிருக்கா, மாலையிட்ட எங்கனவர் ஒத்தையில மாடு கொண்டு போறாக, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போற? அப்ப வலது கொம்புல முத்து மாரியும் இடது கொம்புல சமயபுரத்தாலும் துமுள்ள நிக்கிறான்டா 18ஆம் படியாய்.
18ஆம் படி கருப்பா
வேட்டு பறியுது அலங்காநல்லூர்ல வேட்டு பறியுது.
எந்திரா
கிழவன் சொல்லி மாடவுக்குறாரு, ஐயா இந்த மாடு தெற்கு பிச்சத்தாம்பட்டி மலையப்ப நகரு கோயில் மாடியா, நான் ஒத்த கயித்துல கொண்டு வாரேன், துணைக்கு என் சாமியை தவிர யாரு இல்லைன்னு கிழவன் கலங்குறேன். பாடிய தாண்டுது இந்த மலையப்ப நகர் சாமி மாடு வலது கொம்பச்சாக்குதுடா, இடுப்ப முறுக்குது இந்த சாமி மாடு இடது கொம்பச்சாக்கிது. அப்ப தொட்ட எதிரிக்கெல்லாம் குத்து விழுகுது. அப்ப புடியாரே சொன்னானா, அப்ப புடியாரே உன்னைய சொன்னானா, இந்த மலையப்ப நகரு சாமி மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா புலந்து நிக்குதுடா. இது பொல்லா பய சாமி மாடு. கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா. அங்க ஆந்தா அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. கொஞ்ச நேரம் கள்ளிசரி எல்லைய விட்டு இந்த நல்ல மலையப்ப நகர்ல உள்ள இந்த சாமிகளை கூட்டிக்கிட்டு என் கலிசரி காளி முனிய தத்துருமா வந்திறங்கு.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் பிச்சருவா சாமி பிச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் பிச்சருவா. என் சமய உரத்தால என் கொன்னையுரு மாரியம்மா, என் முத்து மாரிய காணாமுடா.
ரோசமான சாமினா எந்திரிச்சாடு. ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடம்மா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
என் ரோசக்கார தங்கமுடா, என் 18ஆம் படி கருப்பு, கொஞ்ச நேரம் எந்திரிச்சு விளையாடு. உன் அருவா கணக்குதாடா, உன் சாட்டை கீழே நோகுதுடா.
எந்திரா
ரோசக்கார தங்கமாடா, என் 18 லாடர்களை படிக்கட்டாக்கி அந்த 18ஆம் படி கருப்புன்னு உனக்கு பேர் வந்துச்சு. ஏன் சொன்னங்கிற? அப்ப நீ மக்களை காக்கலையா? ஒத்துக்கிறியா? ஆறா
ஓடி வாடா.
18 படிகாரப்பா சாமி படிகாரப்பா, 18 படி அங்க அலறுதுடா வாருவா.
18 படிகருப்பா படிகருப்பா ஓடி வாடா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா.
ஆளுயர விச்சருவா சாமி விச்சருவா, அலறுதுடா உன்னருவா சாமி உன்னருவா.
அழுயர வீச்சருவா கருப்பு வீச்சருவா, அலறுதடா முன்னருவா முன்னருவா.
ஆளுயர விச்சருவா அலறுதுடா உன்னருவா சாமி உன்னருவா.
ஆளுயர வீச்சருவா அலறுதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
இடுப்பளவு விச்சருவா சாமி விச்சருவா, அலசுதடா உன்னருவா சாமி உன்னருவா.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரான் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, ஆடி வாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாடா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலை அழகா மாமதுர கல்லழகு.
சிலையாக எந்த முன்னே சிரிப்பா இரண்டா வாராண்டா வராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு
கருப்பு டாய் கருப்பு.
சிவகங்கை மாவட்டம் கன்றாமாணிக்க நாடு SPP செவலை காலை சார்பாக எனக்கு நன்கொடை வழங்கிய என் உறவுக்கு நன்றி நன்றி நன்றி. தெற்கு பிச்சத்தாம்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமியெல்லாம் வீரம் குறையலையா. பாட்டே ஆண்ட சாமி நின்னுதான் விளையாடுது பாரையா. தெற்கு பிச்சத்தாம்பட்டி கிராமத்தில சாமி ஐயா துடியாக இருக்குதையா. சாமி பூரா வீரம் குறையாம விளையாடுது பாரையா. சாமி பூரா வீரம் குறையாம விளையாடுது பாரையா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா. கள்ளிசரி காளி முனியந்தா, கள்ளிசரி காளி முனியந்தா. தங்கச்சி முத்துமாரிய பார்க்கத்தானே வந்துதான் நிக்கிறேன் பாரையா. மலையப்ப நகரினிலே இருக்கிற சாமியெல்லாம் துடியான தெய்வம் தான் ஐயா. சாமி போரா கண்ணு முன்னே நிக்கிது வாரையா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி சனோ உன்னை தான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. 18 படிகரப்பா, 18 படிகரப்பா. 18ஆம் படியா மலையப்ப நகருக்கு வந்துதானே நேராச்சியா. இங்கே உள்ள சாமி எல்லாம் வீரம் குறையாம மக்களை தான் காக்குதையா. பாட்டன் சாமி அரும்பு குறையாம இருக்குது வாரையா, சாமி ஊரா கண்ணு முன்னாடி நிக்கிது வாரையா.